தங்கள் ஆடைகளை துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இயேசுவே, என் இரட்சகரே, உம்மையே எனக்கு கொடுத்தீரே. என்னை உமக்கு முழுவதும் அர்ப்பணிக்கிறேன். என் வாழ்வை முழுவதும் எடுத்துக்கொள்ளும். என் வாழ்வை உம் புகழ்ச்சி பாடலாக மாற்றியருளும். ஆண்டவரே, என் அறிவாற்றலை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன். உம்மை மட்டுமே நான் அறிந்து கொள்ள எனக்கு கிருபை தாரும். என் நினைவாற்றலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எனக்கு காட்டிய இரக்கத்தின் நினைவுகளால் என்னை நிரப்பும். ஆண்டவரே, என் விருப்பத்தினை எடுத்துக்கொள்ளும். உம் விருப்பம் மட்டுமே என் வாழ்வின் குறிக்கோளாகட்டும். என் கண்களை எடுத்துக்கொள்ளும் இயேசுவே, அவை உம்மையே உமது ஒவ்வொரு மகத்துவத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் காணட்டும். என் காதுகளை எடுத்துக்கொள்ளும் இயேசுவே, அவை உம் குரலுக்காக காத்திருக்கட்டும். என்னுள்ளே இருக்கும் உம் ஆவியின் மெல்லிய குரலினை அவை கேட்கட்டும். என் உதடுகளை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, அவை உம் பேரின் மகிமையை பாடட்டும். என் நாவினை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, அதன் அமைதி உம்மோடு பேசட்டும். என் கைகளை எடுத்துக்கொள்ளும் இயேசுவே, நான் எதிர்கொள்ளும் அனைவரும் உமது மென்மையான தொடுதலினை உணரட்டும். என் பாதங்களை எடுத்துக்கொள்ளும் இயேசுவே, அவை என்னை எங்கு அழைத்து சென்றாலும் அது உமது ஊழியத்திற்காகவே இருக்கட்டும். அவை என் ஆன்மாவை உம்மிடம் நெருங்கி வர செய்யட்டும். என் இதயத்தை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, என் இரட்சகரே, அது உமது இல்லமாக இருக்கட்டும். என்னுள்ளே நீர் குடியிருந்து என்னை ஆட்சி செய்யும். உம் அரியணையாக அது மாறட்டும். உம் அன்பால் என்னை நிரப்பும் ஆண்டவரே, நான் உம் அன்பின் நெருப்பு முழுவதும் பற்றியெறிய செய்யும். ஆமேன்.